உலகளவில் வளர்ந்து வரும் எத்தனையோ கணின மையத்தில் இன்னைக்கு சேனல் 365 நல்ல முறையில், ஒரு சிறப்பான முறையிலும் நல்ல முறையிலும் இந்த தொலைக்காட்சி மூலம் நடுநிலை செய்தியாக அரசியல் செய்திகள் இருந்தாலும் சரி, மக்களுக்கு விழிப்புணர்வு செய்திகள் இருந்தாலும் சரி, சரியான செய்தியை இந்த 365 சேனல் கொடுக்க வேண்டும். அது மட்டுமில்லாமல் இன்றைக்கி இந்த கணினி உலகத்தில் டிவி, இன்டர்நெட் இதெல்லாம் மக்களுக்கு பார்க்க நேரம் போதவில்லை. செல்போன் மூலமாகவும் நாங்கள் விசாரிக்கும் போது செல்போன் மூலமாகவும் இந்த 365 சேனல் மக்களுக்கு, மாணவ மாணவிகளுக்கு பயன்படுகிறது என்று கேள்விப்படுகிறோம். மிகவும் சந்தோஷமான செய்தி. அது மட்டும் இல்லாமல் அரசியல் வாழ்க்கையில் இருக்கும் செய்திகளை நடுநிலைப்படுத்தி நியாயமான செய்திகளை கொடுக்க வேண்டும். இது விசாரிக்கும் போது 365 சேனல் நல்ல சேனலாக மக்களிடத்திலிருந்து வரவேற்கத்தக்கது. அது மட்டுமல்லாமல் என் சார்பாக இந்த சேனலுக்கு 365 நல்ல செய்தியாக இருக்கிறது என்று மக்களிடத்தில் நல்ல பேர் இருக்குது. என்னுடைய வாழ்த்தும் இதுக்கு நான் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என் சார்ந்த இயக்கமும் நான் காங்கிரஸில் கிராம காங்கிரஸ் கமிட்டி துணைத் தலைவராக இருக்கிறேன். என்னுடைய பெயர் M. சக்திவேல். நான் கிராமணி சங்க பேரவையில் மாநில துணைத் தலைவராகவும் பணியாற்றுகிறேன். இந்த சேனலுக்கு நான் மீண்டும் ஒரு முறை நன்றியினை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.